சர்வ வல்லவராம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே இக்காலை வேளையிலே அனைவருக்கும் அன்பின் இனிய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய திருவசனம் சங்கீதம் 21:11. ஒன்றும் வாய்க்காமற் போயிற்று. அன்புக்குரியவர்களே, பொல்லாத உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒரே குடும்பத்தை சேர்ந்தவர்களாக இருப்பார்கள். ஆனால் அவர்களுக்கு அவர் வீட்டாரே சத்துருவாய் இருக்கிறதை பார்க்கிறோம். சத்துருக்கள் எவ்வளவாய் பெருகி இருக்கிறார்கள். கூடவே இருந்து குழி தோண்டி புதைக்கும் உலகம், கூடவே இருந்து முதுகில் குத்தும் நபர்கள், கூடவே இருந்து துரோகம் செய்யும் பொல்லாத மனிதர்கள், இவைகள் எல்லாமே ஒரே காரணத்துக்கு மட்டுமே, பொறாமை. இந்த பொறாமை நிமித்தம் நம்மை விட இவர்கள் நன்றாக இருக்கிறார்கள். சகோதரருக்குள்ளே, சகோதரிகளுக்குள்ளே, பிள்ளைகளுக்குள்ளே, வேலை ஸ்தலத்தில் ஒரு நற்பெயர் வாங்கிவிடக்கூடாது. உடனே எப்படி ஆகிலும் அந்த நற்பெயருக்கு களங்கம் ஏற்படுத்த வேண்டும். தொழிலில் போட்டி, படிப்பில் போட்டி, பணத்தில் போட்டி, இடத்தில் போட்டி. இது நிமித்தம் இந்த பொறாமை என்ற ஆமை நுழைந்தவுடன் வஞ்சகம், சூதுவாது, கெட்ட எண்ணம், கெட்ட யோசனை திட்டமிடப்பட்டு அந்த நன்றாக இருக்கும் அமைதியாக யாருக்கும் தீங்கு நினையாத குடும்பத்துக்கு விரோதமாய் எழும்பி எதையாகிலும் பண்ணி அவர்களை கெடுத்துவிட வேண்டும். அவர்கள் நன்றாக இருக்கக்கூடாது. சகல பொல்லாத வழிகளை நாடி தேடி எப்படியாகிலும் அந்த குடும்பத்தை அழித்துவிட வேண்டும் என்ற எண்ணம் கொண்டு தீட்டின எல்லா அகித்தோப்பின் ஆலோசனைகளை கர்த்தர் முறியடிப்பார். தீவினை எத்தனம் பண்ணினார்கள், விரோதமாய் பொல்லாங்கு நினைத்தார்கள், ஒன்றும் வாய்க்காமற் போயிற்று. கர்த்தர் உனக்காக எனக்காக யுத்தம் பண்ணினார். நம்மை நோக்கி குறிபார்த்து அம்பு எய்தார்கள், கர்த்தரோ அவைகளை முறியடித்தார். நமக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். நம்மை தொடுகிறவன் கர்த்தருடைய கண்மணியை தொடுகிறான். விடுவாரா? நமக்கு விரோதமாய் ஒரு பக்கத்தில் வரலாம், 7 வழியில் தலை தெறித்து கர்த்தர் ஓட செய்வார். இயேசுவின் இரத்தத்தில் உயிர்த்தெழுந்த வல்லமையுள்ள நாமத்தில் ஒன்றும் வாய்க்காமற் போகும். ஆண்டவர் நம்மை இரத்த வல்ல கோட்டைக்குள்ளே சிறகுகளின் மறைவிலே மறைத்து வைத்து, கண்மலையின் வெடிப்பிலே வைத்து தன் கரத்தினால் நம்மை மூடி பாதுகாக்கிறார். ஒன்றும் வாய்க்காமற் போகும். பயப்படாதீர்கள். கர்த்தர் பெரியவர், சர்வ வல்லவர், நம்மோடு இருக்கிறார். நிச்சயம் ஜெயத்தை தருவார். ஆமென்.